தமிழக அரசு என்ன பண்ணுதுன்னா, மத்திய அரசின் திட்டத்தின் பெயர்களை எல்லாம் பெயர் மாற்றி ஏதோ இவர்கள் புதுசாக கொண்டு வந்தது போல், தானாக உட்காந்து சிந்தித்து கொண்டு வந்தது போல் வந்து ஸ்டிக்கர் ஒட்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை குற்றம் சாட்டுகிறார். அவர் சில சில உதாரணங்கள் சொல்கிறார். திமுக வந்து எப்பயுமே வந்து புதுசாக செய்வதில்லை அப்படின்ட்டு. ஆனால் மத்திய அரசு ஒரு திட்டத்தை வந்து தன்னோட வரிப்பணத்திலேயே செய்கிறது. மாநில அரசு மக்கள்கிட்ட வாங்குற வரிப்பணத்தை ஏன் இது செலவு பண்ணல, பத்தலை பத்தலைன்னு கூப்பாடு போடுகிறார்கள் அப்படின்னு கேட்குறாரு. அதே மாதிரி சில சொல்றாரு வந்து ஏற்கனவே திமுக வந்து தன்னோட தேர்தல் அறிக்கையில் சொன்ன எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றவே இல்லை. ஒரு உதாரணத்துக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் தருவேன்னு சொல்லிட்டு சமையல் வாயு சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே கொரோனா காலத்தில் வந்து மூடப்பட்ட ஆலையை வந்து மீண்டும் திறப்பதற்கு கடன் பெற்று தந்து மீண்டும் இயக்க முடிவு செய்யணும்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி நெல் ஒரு டன்னுக்கு 2500 ரூபா தரோம், கரும்புக்கு 4000 ரூபா தரோம் அப்படின்னு சொன்னது. அதே மாதிரி வந்து பெட்ரோல் 5 ரூபாய் குறைப்பதும், டீசலுக்கு 4 ரூபா குறைப்பதும், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய தேர்தல் சொன்னாங்க. ஒரு விஷயம் செய்யவில்லை. இதுக்கு முன்னாடி தேர்தலெடுத்து அவங்க எந்த கேள்வியும் கேட்கவில்லை. இனிமேல் திமுக கூட்டணியை வந்து நீங்கள் வந்து ஜெயிக்க வைக்கிறது வீண் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்தல் பிரச்சாரமாக பேசியிருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அண்ணாமலை அவர்கள் சொல்வதில் சரியான விஷயம்தான் இன்னைக்கு அவரும் பேசியிருக்கிறார். ஏன்னா நம்மளே பார்த்துட்டு இருக்கோம், இன்னைக்கு எந்தெந்த திட்டங்களில் எல்லாத்தையும் வந்து மத்திய அரசு திட்டங்கள் இல்லை மத்திய அரசு என்ன செய்கிறதோ அதை எல்லாத்தையும் தாங்கள் செய்ததாக சொல்லி ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுறது தான் இவங்களுடைய வேலையை வச்சுருக்காங்க. வந்ததுலேருந்து இவங்க பண்ணிட்டு இருக்கிறது அதுதான். அதனால தான் நம்ம ஸ்டிக்கர் அரசு அப்படின்னு உங்களை சொல்லிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு ஒரு காமெடியாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, உக்ரைன்லேருந்து அங்கே மாட்டினவங்களை மீட்கிறதுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது இவங்க உடனே நாங்கள் வந்து உக்ரைன் மீட்பு குழுன்னு ஒன்று வைக்கிறோம். அதே போல் கனடாவில் பிரச்சனை கனடா மீட்பு குழுன்னு நினைக்கிறோம். நீங்கள் எங்கே வைப்பீங்க? ஏற்கனவே மத்திய அரசு வச்சு மத்திய அரசு மூலமாகத்தான் அவைகளை எல்லாம் அவர்களை எல்லாம் கூட்டி வர முடியும். ஆனால் இவங்க வந்து என்ன, இவங்களாம் நாங்கள் வந்து ஒரு குழு வைக்கிறோம், எல்லாத்தையும் மத்திய அரசை பார்த்து காப்பி அடிப்பது, அது போல் நாங்கள் ஒன்று செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணுறது. இல்லை அப்படின்னு சொன்னால் எதை ஒன்று கேட்டாலும் ஒரு குழுவை உடனே அமைச்சிடுறது. இப்போ ஏற்கனவே ஒன்று ஒரு வந்து ஒரு ஒரு பொருளாதார குழு ஒன்று வச்சாங்க. அப்புறம் அந்த குழு என்ன ஆச்சுன்னே தெரியல. இது வரைக்கும் அந்த குழு கூடிச்சா, அந்த குழுவிலேருந்து அறிக்கை வந்ததா, அது மாதிரி எந்த செய்தியும் நம்ம இது வரைக்கும் நம்ம பார்க்கல. அது மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு குழு அமைச்சாங்க. அதாவது அப்புறம் என்ன சொன்னாங்க, வெளிநாடுகளிலிருந்து வந்து தொழில் செய்வதற்கு அதை பற்றின விளம்பரங்கள் பண்ணுவதற்கே ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழு எங்கே போச்சு அப்படின்னு தெரியல. இப்போ என்னமோ இவரே போய் போய் நான் வந்து தொழில்களை கவரப்போகிறேன்னாரு, அதுவும் ஒன்றும் தெரியல. அதுக்கப்புறம் பாருங்க, ஒன்றுமே இல்லை. என்ன சொன்னார், உலக முதலீட்டாளர்கள் மாநாடு அப்படின்னாரு. உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான முதலீடுகள் எங்கேருந்து வந்ததுன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனியில இருந்து தான் பெரும்பாலான முதலீடுகள் வந்ததுன்னு. இன்னும் சொல்லப்போனால் இங்கே வந்த முதலீடை விட குஜராத்தில் தான் அதிக அளவு முதலீடு பணமும் பட்டது. இங்கே அதில் பாதி கூட வரலை. ஆனால் இவர் என்னமோ தமிழகத்தில் தான் அதிக அளவு வந்தது, தமிழகமே இன்னைக்கு வந்து எங்கேயோ போயிட போகுது அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு ஸ்டிக்கர்களை, ஒரு கலர் கலரான விளம்பரங்களை இவர்கள் போட்டார்கள். அது போல தான் இப்பயும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ இந்த பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த பட்ஜெட்லேயும் கூட பாருங்கள், எதெல்லாம் மோடி அவர்களுடைய திட்டமோ அந்த மோடி அவர்களுடைய திட்டத்துக்கெல்லாம் இவர்கள் வந்து வேறு ஒரு பேரை போட்டு அதுக்கு அதாவது டிரான்ஸ்லேஷன் அதை அப்படியே காப்பி அடிச்சிட்டாங்க. அதனால தான் அண்ணாமலை அவர்கள் இது வந்து காப்பி அடிக்கப்பட்ட பட்ஜெட் அப்படின்னு வந்து அவர் சொன்னார். சொன்னதோட மட்டும் இல்லாமல் இப்போ அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, நீங்கள் எல்லாமே மத்திய அரசு பணத்திலிருந்து மத்திய அரசு திட்டங்களையே உங்கள் பட்ஜெட்டில் வந்து திட்டங்களாக நீங்கள் அறிவிச்சிட்டீங்க. அப்போ மாநில அரசுலேருந்து வாங்கக்கூடிய வரி பணம் எங்கே போச்சு, அதுக்கு என்ன காரணம் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். ஆனால் அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கல. அந்த பணம் எங்கே போச்சு அப்படின்னு கேட்டால் அதை எப்படி உங்களுக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க? அவங்க எவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க. இப்போ மாவட்டம் தோறும் கருணாநிதிக்கு சிலை வைக்க போகிறோம், கடலில் பேனா சிலை வைக்கணும் கருணாநிதிக்கு, அப்புறம் வந்து ஈவேரா பேரில் நாங்கள் வந்து அங்கங்கே வந்து நோட்டீஸ் கொடுக்கணும், மொழி மாற்றம் பண்ணுறது, இதுக்கெல்லாம் எங்கேருந்து நீங்கள் பணம் வரும்?
மொழி மாற்றம் பண்ணுறாங்க
இதுக்கெல்லாம் பணம் வேணாமா? இது மற்றதெல்லாம் வந்து நீங்கள் ஈஸியாக நீங்கள் இப்படிலாம் கேள்வி கேட்டால் எப்படி பதில் சொல்ல முடியும்? இதுக்கெல்லாம் எங்கேருந்து எங்களுக்கு பணம் வேணும்? அது இதெல்லாம் எங்களுக்கு மாநிலத்துலேருந்து வர வரி வர பணத்தெல்லாம் இதில் வச்சு தான் நாங்கள் செய்ய முடியும். எங்கே இப்போ கூட முதல்வர் சொல்லியிருக்கார் பாருங்க, தமிழகத்தை வந்து அவருக்கு 2 கனவு இருக்காம். ஒரு கனவு வந்து தமிழகத்தை வந்து 1 ட்ரில்லியன் பொருளாதார மாநிலமாக மாற்றணுமா. அதுக்கப்புறம் இன்னொரு கனவு வந்து அதிக அளவில் மனிதவள மேம்பாட்டு உள்ளவர்களை உருவாக்க வேண்டியது. உலகத்திலேயே எல்லாமே உலகத்திலேயே தான் அவர் சொல்லுவார், எதுவுமே இங்கேருந்து அவர் பேசுறது இல்லை. நம்ம எப்படி அதை பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, இப்போ நீங்கள் கல்குவாரியில் ஒரு 200 700 கோடி ஊழல் இது அப்படி நீங்கள் பார்க்கும் பொழுது நம்ம பார்க்கறது எப்படின்னா, இது வந்து இந்த 1 ட்ரில்லியன் அப்படிங்கிறது ஈக்குவல் டு குடும்ப சொத்து மதிப்பு உயர்தலா? எதை சொல்கிறாருன்னு கேட்கல.
அப்படி ஒரு கேள்வி எழுதல்.
கனவு இருக்கத்தானங்க செய்யும். ஏன்னா திரும்ப அடுத்த தடவை திமுக ஆட்சிக்கு வருமா தெரியாது. போகிறதுக்கு முன்னாடி இந்த தடவை ஒரு பெரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பில் வந்து எப்படியாவது முன்னேற்றணும்ல. ஏன்னா அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, கழகம் என்றால் குடும்பம் என்று ஏற்கனவே அவங்க அப்பார் சொல்லியிருக்காரு. அப்போ அப்பார் வழியை பின்பற்றி தானே அவரும் பேசுவார். அதனால இவங்க இப்போ இன்னைக்கு கரெக்டாக இப்போ ஒரு கேள்வியை வந்து அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்கிறார். அதோட இப்போ வந்து இப்போ எல்லா திட்டங்களுக்கும் இவர்கள் சொல்லுவது போல இப்போ மாநில அரசினுடைய சப்சிடி எவ்வளோ, மத்திய அரசனுடைய சப்சிடி எவ்வளோ, அதை வந்து இவர்கள் சொல்லுவதே கிடையாது. இவங்க சொல்லியிருக்கக்கூடிய அதாவது ஊட்டச்சத்தை உறுதி செய், கலைஞர் கனவு இல்லம், அதுக்கப்புறம் முதல்வரின் கிராம சாலை திட்டம், இன்னும் இப்போ இன்னைக்கு தங்கம் தென்னரசு அவர்கள் வேற கேட்டிருக்காரு, பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தில் வந்து அவங்க வந்து கொடுக்குற பணம் பத்தலை, நாங்கள் வந்து அதுக்கு மேலே வந்து அதிக பணத்தை நாங்கள் கொடுக்கிறோம்.
கனவிலம்
அப்போ நாங்கள் கலைஞரின் கனவு இல்லம்னு வைக்கிறதுல என்ன தவிர அது எப்படி பிரதமர் மோடி அவர்கள் வீடு வழங்கும் திட்டம்னு எப்படி வைக்கிறது அப்படின்லாம் இப்போ அவர் கேள்வி கேட்டிருக்காரு. இப்போ நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், எல்லா மாநிலங்களுக்கும் எது என்ன ஒரு வீடுக்கு இப்போ அந்த திட்டத்துக்கு எவ்வளோ சப்சிடிங்கிறது என்ன டிஃபைன் பண்ணியிருக்காங்களோ அதை தான் வந்து மத்திய அரசு வழங்க முடியும்.
எல்லா மாநிலத்தும் பொதுவான விலைன்னு
பொதுவான இதுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் ஆட்சி வந்ததுலேருந்து தான் கட்டுமான பொருட்களுடைய விலை தறிகெட்டு போயிருக்கிறது. அப்படி இப்படி கட்டுமான பொருட்களுடைய விலை தறிகெட்டு போனதுனால இப்போ பிரதமர் மோடி அவர்கள் திட்டத்தின் கீழே மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணத்தினால வீடு கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் நீங்கள் தானே.
அப்போ அந்த பணத்தை வந்து நாங்கள் வந்து இவ்வளோ எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டோம், அதனால இப்போ நாங்கள் தான் இந்த பணத்தை முழுமையாக தரோம் அப்படின்னு சொன்னால் அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? சரி, இப்போ இலவச அரிசி வந்து இப்போ ரேஷனில் வழங்குகிறீர்கள், அந்த திட்டத்துக்கு முழுமையாக இன்னைக்கு வந்து பணம் கொடுக்கறது மத்திய அரசு தானே. அந்த மத்திய அரசு பணத்தில் தானே நீங்கள் இப்போ இலவச அரிசி கொடுத்துட்ருக்கீங்க. இப்போ இன்னும் கூட 5 வருடத்திற்கு அது வந்து நீட்டிக்கப்படும் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து மத்திய அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இது போல் எல்லா திட்டங்களையும் கூட மத்திய அரசு பணத்துலேருந்து பண்ணிட்டு எங்களுக்கு நீங்கள் பணமே தரல அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டையும் வைத்துக் கொண்டிருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து இவங்க ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரமாக மாற்றலையே, ஏண்டா மாற்றலை அப்படின்னு கேட்டால் யாரையாவது குறை சொல்லணும், உடனே மத்திய அரசு குறை சொல்லணும். இப்போ அதனால தான் இப்போ என்ன சொன்னாங்க, ஜிஎஸ்டிக்கு வந்து 29 பைசா தான் கிடைக்குது, 1 ரூபா கொடுத்தா 29 பைசா கிடைக்குதுன்னா இவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து யாருடைய ஆதரவின் பேரில் இப்போ இவங்க எல்லாரும் எதை யார் சொன்னதின் பேரில் இந்த ஆட்சி இப்போ நடந்து கொண்டு இருக்கிறதாக சொல்லப்படுகிறதோ, ஏன்னா இப்போ அவர் தான் எல்லாத்துக்கும் பின்னணியில் இருக்காங்கன்னு எல்லாரும் சொல்லிக்கிறாங்க, நமக்கு தெரியாது. அவர் தான் எல்லாத்துக்கும் காரணக்கர்த்தாவாக இருக்கிறான்னு சொல்கிறாரு. யார் என்றால் இவங்க இப்போ இவங்களுடைய ஆலோசகராக இவர்கள் வைத்திருக்கக்கூடிய உதயச்சந்திரன் IAS அவர்களுடைய இதில் தான் இல்லை. ஆனால் அவரே என்ன சொல்லிட்டாரு, ஜிஎஸ்டி மூலமாக தமிழகத்துக்கு அதிக வருவாய் கிடைக்கத்தான் செய்யுது அப்படின்ட்டாரு, தாமதப்படுத்துவதில்லைன்னு சொல்லிட்டாரு.
தாமதப்படுத்துவதில்லைன்னு சொல்லியிருக்காரு.
இவங்க நீங்கள் இவ்வளோ நாள் இந்த காரணத்தை சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ அவரே சொல்லிட்டாரு. அப்போ நீங்கள் இப்போ எங்கே போக போறீங்க? இப்போ அவரே இந்த வார்த்தையை சொல்லிட்டாரு.
அதிகாரி சொல்லியிருக்கிறார், அரசியல் அதிகாரி.
ஆமாம், அரசு இல்லை, அவருடைய ஆலோசனை பின்னணியில தான் இன்னைக்கு ஆட்சியே நடக்குது அப்படின்றாங்க, நமக்கு தெரியாது. ஆனால் அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆளே உங்களாலே அவர் சொல்லிட்டாரு. சொன்னதுக்கு அப்புறமும் நீங்கள் வந்து அதே கதையை நீங்கள் வந்து பேசிட்டு இருக்கீங்க. இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட அதுதான் இப்போ சொல்லியிருக்காரு, இன்னைக்கு வந்து இழப்பீடு தரலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 5 வருஷங்களுக்கு எவ்வளோ இழப்பீடு கொடுத்துருக்கோம், கிட்டத்தட்ட 50,000 கோடிக்கு மேலே இழப்பீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருஷ வருஷம் இந்த வருஷத்தில் எவ்வளோ இழப்பீடு, இவ்வளோ அந்த வருஷத்துக்குரியது என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத முதற்கொண்டு இன்னைக்கு அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? இப்போ அதுக்கு என்னடா பதில்னு கேட்டால் இன்றைக்கி தங்கம் தென்னரசு இப்படி ஒரு பதில் சொல்கிறது, இந்த ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் வந்து நீங்கள் வந்து இவ்வளோ பணம் தான் தரீங்க, அவ்வளோ பணம் பத்தலை, இதுக்கு இவ்வளோ பணம் தான் தராங்க, இதுக்கு பத்தலை அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அவர் ஒரு கணக்கை சொல்லி இவர் விவரங்களை வெளியிட்டிருக்கார். ஆனால் ஒரு விஷயம் இதில் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இவங்க இந்த மாதிரியான ஒரு பொய் பிரச்சாரம் ஸ்டிக்கர்கள் ஓட்டுவதனால இன்றைக்கி பிஜேபிக்கு இது ஒரு பிரச்சார இதுவாக மாறிவிட்டது. காரணம் என்ன அப்படின்னா, இவ்வளோ நாளைக்கு பிரதமருடைய திட்டங்கள் வந்து பிரதமர் மோடியின் பேரில் திட்டங்கள், மத்திய அரசு திட்டங்கள் மக்கள்கிட்ட வந்து பெரிய அளவில் போய் சேராமல் இருந்தது. இன்னைக்கு இந்த திட்டங்கள் பேர்லேயே இவர்கள் வந்து ஏமாற்றமாக இப்படி பண்ணி கொண்டிருக்கிற நேரத்தில் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு அண்ணாமலை வந்து ஒரு அக்ரஸிவான ஒரு ஸ்டாண்ட் எடுத்து என்னென்ன திட்டங்களுக்கு நீங்கள் என்னென்ன பேரை மாற்றிருக்கீங்க அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு வெளியில் கொண்டு வந்தோன்னே, இன்னைக்கு சாதாரண மக்களுக்கும் பிரதமர் மோடி அவர்களுடைய திட்டம், பாஜக செய்யக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் இன்னைக்கு மக்களுக்கு ரீச் ஆகி இருக்கிறது. அப்போ இது ஒரு நல்ல விஷயம். என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து சொந்த காசுல இன்னைக்கு திமுக சூனியம் வச்சுட்டு இருக்கு அப்படின்னு வேணா இதை நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இந்த திட்டங்கள் எதுவுமே இவர்கள் நிறைவேற்றிய திட்டங்கள் இல்லை என்பதை இந்த செய்தியிலிருந்து நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம்.